கைலாயத்துல கார்த்திகை மாதம் தொடங்குனதுனால சிவனும் அன்னை பார்வதியும் தேவர்கள் எல்லாரையுமே கைலாயத்துக்கு வர சொல்லி அவங்களுக்கு ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த விருந்துணவுக்கு வரவங்க எல்லாருமே திருப்தியா சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு அன்னை பார்வதி நினைச்சாங்க. வந்தவங்க யாருமே எந்த ஒரு குறையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமா இருந்துச்சு. அப்படி கைலாயம் முழுக்க அலங்காரம் செஞ்சாங்க. சுவாமி, இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்பவும் புனிதமான ஒரு மாதம். இந்த மாதத்துல பக்தர்கள் எல்லாருமே பக்தியோட நம்மள கும்பிடுவாங்க. இந்த புனித தன்மைய நாமளும் பங்கு போட்டுக்கலாம்.
தேவி, நீ இந்த உலகத்துக்கே தாய். எப்பவுமே உலகத்தோட நன்மையை தான் யோசிச்சுக்கிட்டு இருப்ப. நீ சொன்ன மாதிரியே தேவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு விருந்துணவு கொடுத்தா அதை விட சந்தோஷம் என்ன இருக்கு?
சரியா சொன்னீங்க. இதுல முக்கியமா இந்திரதேவர், குபேரன், சூரியன், சந்திரன் இவங்க எல்லாரையுமே நம்ம விருந்துக்கு கூப்பிட்டாகணும். அவங்க சந்தோஷமா இருந்தாங்கன்னா இந்த மூவுலகத்தையும் சந்தோஷமா பாத்துப்பாங்க.
அம்மா, அப்படின்னா அவங்க வரும்போது அவங்களுக்கு பரிமாறுற உணவுல எந்த குறையும் இல்லாம நான் பாத்துக்கறேன். யாருக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதையே நான் சமைக்க சொல்றேன். அண்ணன், வரவங்கள சந்தோஷப்படுத்த சுவையான உணவை மட்டும் தயார் பண்றது போதாது. அந்த உணவுகளை அவங்க மனசு கோணாதபடி சரியா பரிமாறணும். அதுதான் நல்லபடியா கவனிக்கிற விதம். தம்பி, விருந்தாளிங்க வரும்போது அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சமைச்சு கொடுக்கறது அவங்க மேல வச்சிருக்கிற பாசம், பரிமாறுறது பக்தி, ரெண்டுமே முக்கியம்தான்.
பிள்ளைகளா, நீங்க ரெண்டு பேரும் சொன்னது உண்மைதான். இன்னைக்கு கைலாயத்துக்கு வரப்போற எல்லாரையுமே நல்லபடியா கவனிக்கிற பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே சமைக்கிற பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன். நந்தி, வரவங்களுக்கான உணவுக்கான ஏற்பாட நீ பாத்துக்கோ. அந்த உணவோட மனம் மூ உலகத்துக்கு போகணும், சரியா?
அன்னையே, நீங்க சொன்ன மாதிரியே இந்த கார்த்திகை மாத விருந்துணவை நான் நல்லபடியா ஏற்பாடு பண்றேன். வர்றவங்க எல்லாரும் அவங்க வாழ்க்கையிலேயே இந்த விருந்தை மறக்காதபடி நான் பாத்துக்கறேன். அன்னையே, இன்னைக்கு உங்க கையால சாப்பிடுற பாக்கியம் எங்களுக்கும் இருக்கு. அலங்காரம் பண்றதுலயும் சேவை பண்றதுலயும் எந்த குறையும் இல்லாம நான் பாத்துக்கறேன்.
சில மணி நேரத்துல தேவர்கள் எல்லாருமே கைலாயத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. சிவன், அன்னை பார்வதி, முருகர், vinayagar எல்லாருமே அவங்கள நல்லபடியா அழைச்சிக்கிட்டு உள்ள கூட்டிட்டு போனாங்க. நேரா அவங்க எல்லாரையுமே சாப்பிடுற இடத்துக்கு தான் கூட்டிட்டு போனாங்க.
பரமசிவனே, அன்னை பார்வதியே, உங்களுடைய வரவேற்பு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. இந்த கார்த்திகை மாதத்துல புனிதமான கைலாயத்துல நாங்க இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுறோம்.
அன்னையே, உங்களுடைய பிரகாசத்துக்கு முன்னாடி என்னுடைய பிரகாசம் கூட சின்னதுதான். இந்த புனிதமான மாதத்துல உங்க கையால சாப்பிட்றதுக்கு நாங்க எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும். வாயுவாகிய நான் மூவுலகத்தையும் சுத்திக்கிட்டு தான் இருப்பேன். ஆனா கைலாயத்துல இப்ப இருக்கிற புனிதமோ உங்களுடைய சமையல் வாசமோ எங்கேயோ சுத்திக்கிட்டு இருந்த என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கு. உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அன்னையே. பரமசிவனே, என்கிட்ட இருக்கிற செல்வங்கள் எல்லாமே இந்த கைலாயத்துல இருக்கிற சந்தோஷத்துக்கு எப்பவும் இணையாகாது. உங்களுடைய வாழ்த்து எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த விருந்துக்கு என்னை அழைச்சதுக்கு உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். தேவர்களே, வாங்க, இப்படி வந்து உட்காருங்க. இன்னைக்கு நாங்க உங்களுக்கு விருந்து கொடுக்க போறோம். தேவி பார்வதி உங்களுக்காகவே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சமைச்சு வச்சிருக்காங்க. அதை நீங்க திருப்தியா சாப்பிடணும். நீங்க மனசு சந்தோஷப்பட்டாதான் எங்களாலையும் சந்தோஷமா இருக்க முடியும்.
வந்து எல்லாருமே சாப்பிட உக்காருங்க. நந்தி, விநாயகா, முருகா, போங்க, வந்தவங்களை நல்லபடியா கவனிங்க. செஞ்ச உணவுகளை எல்லாமே மரியாதையோட பக்தியோட பரிமாறுங்க அப்படின்னு சொல்லி அன்னை பார்வதி நந்தி, vinayagar, முருகர் கணங்களோட சேர்ந்து வந்தவங்க எல்லாரையுமே உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறினாங்க. வாழை இலையை போட்டு அதுல பலவிதமான இனிப்புகளையும் வச்சு பலகாரம், பாயசம், சாப்பாடு எல்லாத்தையுமே வச்சு வாழை இலையை நிரப்புனாங்க.
இந்திரதேவா, இது அம்மா உங்களுக்காக பாசத்தோட செஞ்சிருக்கிற பாயாசம். இத புனிதமான கங்கை நீரால தான் சமைச்சிருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும். சாப்பிட்டு பார்த்து சந்தோஷப்படுங்க. விநாயகா, அருமை அருமை. இந்த பாயாசத்துடைய சுவை அமிர்தத்தோட சுவையை விட அதிகமாயிருக்கு. ஏன்னா இதுல அன்னை பார்வதியுடைய தாய் பாசமும் கலந்திருக்கு. அதான் இவ்வளவு சுவை. சூரியதேவா, இன்னைக்கு நாங்க செஞ்ச பலகாரங்கள் எல்லாமே ரொம்பவும் சுவையாவும் மிருதுவாவும் இருக்கு. நீங்க இந்த உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கறவரு. உங்க வருகையால சாப்பாட்டோட சுவை இன்னும் கூடியிருக்கு. முருகா, உங்க அன்னை அவங்க கையால சமைச்ச உணவு எப்பவும் பாசத்தோட ரொம்ப சுவையாவும் இருக்கும். இத சாப்பிட நாங்க எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும். ஜெகன்மாதாவோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தாயே, நீங்க செஞ்சிருக்கிற உணவு எல்லாமே ரொம்பவும் திவ்யமா புனிதமா இருக்கு. இந்த சாப்பாட்டை தவிர இந்த உலகத்துல எனக்கு வேற எதுவும் வேண்டான்னு தோணுது. அந்த அளவுக்கு சுவையா இருக்கு.
இப்படி தேவர்கள் எல்லாருமே புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது குபேரன் மட்டும் அவருடைய வாழை இலைய பார்த்து மனசுக்குள்ள எதையோ யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அத vinayagar கவனிச்சாரு.
ஆஹா, எவ்வளவு பெரிய விருந்து இது! பார்வதி தேவி சமைச்சா எவ்வளவு சுவையா இருக்கும்னு உலகமே சொல்லுது. ஆனா நான் செல்வங்களுக்கு சொந்தக்காரன். எல்லா விருந்துலையும் ஏதோ ஒரு குறைய கண்டுபிடிப்பேன். நான் சொல்லக்கூடிய குறை இந்த விருந்துலையும் இருக்கா?
அப்படின்னு சொல்லி குபேரன் எல்லாத்தையும் கவனிச்சு அவருக்கு ரொம்பவும் பிடிச்ச லட்டு அவருடைய இலையில பரிமாறப்படல அப்படிங்கறத அவரு கண்டுபிடிச்சாரு.
மகாதேவா, அன்னையே, நீங்க கொடுத்த விருந்து ரொம்பவும் நல்லா இருக்கு. நான் எல்லாத்தையும் சாப்பிட்டேன். ஆனா இந்த இலையில எனக்கு ஒரு குறை தெரியுதே. குபேரா, என்ன குறை இருக்குன்னு தெளிவா சொல்லு. எல்லாமே நல்லா தானே இருக்கு? அன்னையே, நான் மிகவும் விரும்பி சாப்பிடக்கூடிய சர்க்கரையால செய்யப்பட்ட லட்டு இங்க இல்லையே. இவ்வளவு பெரிய விருந்துல இந்த சின்ன குறை எதுக்காக வந்துச்சு? நீங்க லட்டு செய்யணும் அப்படிங்கறதையே மறந்துட்டீங்களா? லட்டா? அம்மா எல்லா விதமான உணவுகளையும் தயார் பண்ணாங்களே, ஒருவேளை லட்டு அம்மா மறந்துட்டாங்களோ? அண்ணா, அம்மா எப்பவும் எதையும் மறக்க மாட்டாங்க. குபேரன் சொல்றதுல ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு.
குபேரா, நீ கேட்ட லட்டுவ நான் இங்க பரிமாறல. ஆனா அதுக்கு காரணம் உள்ளுக்குள்ள இருக்கிறது வெளியில வரணும் இல்லையா?
அப்ப தெரிஞ்சே பரிமாறலையா? ஆனா ஏன் தாயே, என் விருப்பம் உங்களுக்கு தெரியாதா?
நீ செல்வங்களுக்கு சொந்தக்காரன், உனக்கு ஆசை ரொம்ப அதிகம். நீ இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் எண்ணி பார்க்கலாம். ஆனா உண்மையான திருப்தி எதுங்கிறது எண்ண முடியுமா? இந்த விருதுல நீ குறைய தேடிக்கிட்டு இருக்க, ஆனா அதுல இருக்கிற அன்பை பார்க்க மாட்டேங்கிற. நான் உன்னுடைய இலையில லட்டுவை பரிமாறி இருந்தா அதை சாப்பிட்டு நீ திருப்தி அடைஞ்சிருப்ப. ஆனா இப்போ உன்னுடைய இலையில அந்த லட்டு இல்ல அப்படிங்கறதுனால உனக்குள்ள அது வேணுங்கிற ஆசை வந்துச்சு. கார்த்திகை மாதத்துல பக்தர்கள் எல்லாரும் எங்களுக்கு பூஜை செய்யும் போது சுயநலமும் ஆசையும் இல்லாம தான் எல்லாத்தையும் செய்யணும்.
பார்வதி சொன்னதுல உண்மை இருக்கு. குபேரா, நாங்க பரிமாறின உணவுல நீ பாசத்தை எதிர்பார்த்திருந்தா உனக்கு அது கிடைச்சிருக்கும். உனக்கு ஏமாற்றம் ஏற்பட்டு இருக்காது. ஆனா நீ குறை சொல்லணும்னு நினைச்சதால ஒரு சின்ன குறை பெருசா உனக்கு தெரியுது. அம்மா கொடுக்கிற உணவுகள்ல குறை இருக்காது. அதுல லட்டு இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய ஆசை வெளியில வர்றதுக்காக. ஆசை, செல்வம், இது எல்லாத்தையும் விடவும் சந்தோஷமும் திருப்தியும் ரொம்ப முக்கியம். நீ செல்வங்களுக்கு அதிபதியா இருக்கலாம், ஆனா பக்தி, பாசம், அன்பு இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. அப்பதான் நீ நிம்மதியா இருக்க முடியும்.
மகாதேவா, அன்னை பார்வதியே, என்ன மன்னிச்சிடுங்க. இந்த உலகத்துல இருக்கிற செல்வங்களை மட்டும்தான் நான் பார்த்தேன். ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற அன்பை நான் பார்க்கல. நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுத்துருக்கீங்க. எனக்கு உள்ள இருந்த ஆசைதான் இங்க ஒரு சின்ன குறைய தேட சொல்லி சொல்லுச்சு. நான் பண்ணது ரொம்ப பெரிய தவறு. இந்த உணவு ரொம்ப சுவையா இருக்கு. இத ரசிச்சு ருசிச்சு சாப்பிட ஒரே ஒரு நாக்கு எனக்கு பத்துமா? அந்த அளவுக்கு சுவையா இருக்கு அன்னை செய்த சாப்பாடு.
குபேரா, நீ செய்த தப்ப நீ புரிஞ்சுக்கிட்ட, அதுவே எனக்கு போதும். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்பவும் புனிதமான மாதம். இந்த மாதத்துல சுயநலம், ஆசை இது ரெண்டுமே நம்ம மனசுக்குள்ள வரவே கூடாது.
குபேரா, மன திருப்திங்கிறத பணத்தால வாங்க முடியாது. அதை எந்த கலப்படமும் இல்லாத மனசால தான் பெற முடியும். நீ பார்வதி மூலமா இன்னைக்கு நல்ல பாடத்தை கத்துக்கிட்ட. குபேரா, நீங்க கேட்கல அப்படின்னாலும் இன்னைக்கு நான் உங்களுக்கு திருப்தி அப்படிங்கிற பெரிய லட்டுவை கொடுத்துருக்கேன். அத சாப்பிட்டு பாருங்க. <laughs> விநாயகா, நீ சொன்னதே எனக்கு லட்சம் லட்டுகளை சாப்பிட்டா மாதிரி தான் இருக்கு. நான் கைலாயத்துல இருந்து ஞானத்தை பரிசா கொண்டு போக போறேன். இன்னையிலிருந்து நான் பணத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். அன்பு, பாசம், பக்தி எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பேன். குபேரா, இப்பவாவது உனக்கு உண்மையான அறிவு வந்துச்சே. நாம எல்லாருமே எப்பவும் சமந்தான். மகாதேவா, அன்னையே, நீங்க எங்களை விருந்துக்காக கூப்பிடல, குபேரனுக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்க நினைச்சிருக்கீங்க. எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு இந்த விருந்துல உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கிற பாசத்தை எங்க கண்ணால பார்த்தோம். தேவர்களே, இந்த கார்த்திகை மாதம் நம்ம எல்லாருக்கும் ஒரு செய்தியை தான் சொல்லும். உலகத்துல ஒன்னே ஒன்னு தான் முக்கியம். சக்தி, செல்வம், பலம், இது எல்லாம் ஒரே இடத்துல இருக்கணும்.
இந்த விருந்து மூலமா சிவ குடும்பத்தோடைய அன்பு பாசம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாம சுயநலம் இல்லாம இருக்கும்போது நமக்கு கிடைக்கிற நிம்மதி ரொம்ப பெருசு.
அப்பா, அம்மா, இன்னைக்கு நீங்க குபேரனுக்கு மட்டும் ஒரு பாடத்தை கத்து கொடுக்கல. கார்த்திகை மாதத்தோட புனிதத்தையும் சுயநலம் இல்லாத பக்தியும் எப்படி இருக்கும்னு கத்து கொடுத்துருக்கீங்க. இன்னையிலிருந்து இந்த கார்த்திகை மாதத்துல எப்போ எந்த ஒரு பூஜை நடந்தாலும் எல்லாருமே சுயநலம் இல்லாம பக்தி, அன்பு, பாசத்தோட மட்டும்தான் செய்யணும்னு அப்பா அம்மா சொல்றாங்க.
அப்படி அந்த கார்த்திகை மாதத்துல தேவர்களுக்கு விருந்துணவை கொடுத்து அவங்கள வாழ்த்தி சிவனும் பார்வதியும் அனுப்புனாங்க. தேவர்கள் எல்லாருமே மனசார அந்த விருந்துணவை சாப்பிட்டுட்டு திருப்தியோட அங்கிருந்து கிளம்புனாங்க.
இந்த மாதிரி கைலாயத்துல அன்னைக்கு தேவர்களுக்காக கொடுக்கப்பட்ட விருந்து வெறும் விருந்து மட்டும் இல்ல, உண்மையான திருப்தியும் சுயநலமற்ற பக்தியும் என்ன அப்படிங்கறத அன்னைக்கு காட்டினாங்க. அன்னைக்கு பாடத்தை கத்துக்கிட்ட குபேரன் அவனுடைய செல்வங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம பக்தி, அன்பு, பாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க தொடங்கினான். சிவ குடும்பத்துடைய பக்தி, பாசம் இது மூ உலகத்துக்கும் கார்த்திகை மாதத்தோட புனிதத்தன்மையை நிரூபிச்சுது. நவராத்திரி பண்டிகை, விஜயதசமி பண்டிகை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா துர்கை அம்மனான பார்வதி கைலாயத்துக்கு திரும்ப வந்தாங்க. அன்னை பார்வதி திரும்பி வந்ததும் கைலாயத்துக்கு மறுபடியும் களை வந்துச்சு. பரமசிவனும் அவருடைய தியானத்திலிருந்து கொஞ்சம் ஓய்வெடுத்து குடும்பத்தோட சந்தோஷமா நேரத்தை செலவிட்டாரு. அன்னைக்கு விநாயகரும் முருகரும் ரொம்பவும் உற்சாகமா இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பா அம்மா முன்னாடியே சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா, இன்னைக்கு நானும் அண்ணனும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கோம்னு வார்த்தையால சொல்ல முடியாது. நீங்க வந்ததும் கைலாயத்துக்கு மறுபடியும் களை வந்திருக்கு. ஆமாம்மா, நீங்க கைலாயத்துல இல்லாதப்போ நான் சரியா சாப்பிடக்கூட இல்லை. இன்னைக்கு நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏதாவது விளையாடணும் போல தோணுது. நாம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாமா?
ஓஹோ, என்னுடைய செல்ல குழந்தைங்களுக்கு புது விளையாட்டு விளையாடணும் போல இருக்கா? சரி சொல்லுங்க, என்ன விளையாட்டு விளையாடலாம்?
பார்வதி, நான் இப்பதான் தியானத்துல இருந்து வந்திருக்கேன். இப்ப பசங்க கூட என்னால விளையாட முடியாது. எனக்கு முடிக்க வேண்டிய வேலைங்க கொஞ்சம் இருக்கு. அப்பா, நீங்க எப்பவுமே தியானம் கடமைன்னு போயிடுறீங்க. பசங்களை சந்தோஷப்படுத்த வேண்டியதும் உங்க கடமை தானே. அந்த கடமையை தவறுனா நல்லா இருக்காதுல்ல. நீங்க எங்களை ஏமாத்தாதீங்க. அப்பா, இன்னைக்கு நம்ம கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடலாம், ஒத்துக்கோங்கப்பா. <laughs> பார்வதி, பாத்தியா பிள்ளைங்களோட அடத்தை? என் தியானத்தை விட இவங்க விளையாட்டு முக்கியமாயிடுச்சு. நிச்சயம் விளையாடணுமா?
சுவாமி, நவராத்திரி முடிஞ்சு போன சந்தோஷம்தான் இது. பசங்க எல்லாரும் பாசமா கேக்குறாங்க. உங்க தியானம் எந்த அளவுக்கு முக்கியமோ பிள்ளைங்களோட சந்தோஷமும் அதே அளவுக்கு முக்கியம் தானே. தயவு செஞ்சு எங்களுக்காக ஒரே ஒரு விளையாட்டு விளையாடுங்க. என் பேச்சு கேளுங்க.
சரி பார்வதி, அப்படியே ஆகட்டும். ஒரே ஒரு விளையாட்டு தான். அதுல தோத்துட்டா பத்தாயிரம் ருத்ராட்சத்தை எடுத்து மாலை கட்டி எனக்கு போடணும். எங்களுக்கு ருத்ராட்ச மாலை செய்யறது கஷ்டம் இல்ல. ஆனா ஒருவேளை நாங்க ஜெயிச்சிட்டா, அப்பா நீங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மோதகத்தை எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். சரி, இதுக்கு நான் ஒத்துக்கிறேன். இந்த விளையாட்டுல முதல்ல யாரு கண்ணை மூடணும்? யாரு திருடன்? அண்ணன், நாம திருடங்களா ஆக வேண்டாம். அப்பா அம்மாவே திருடங்களாகட்டும். அவங்க நம்ம கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுன்ன.
நான் கண்ணை மூடிக்கிட்டு எண்களை எண்றேன், நீங்க போய் ஒளிஞ்சுக்கோங்க. சிவனும் அதை கேட்டு சிரிச்சுக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. தேவி பார்வதி ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே நின்னுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டாங்க. அவங்க நந்தியையும் விளையாட்டுல வந்து கலந்துக்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா எண்களை எண்ண ஆரம்பிச்சாங்க.
ஒன்னு, ரெண்டு, மூணு,
தம்பி, அம்மா கிட்ட நாம மாட்டக்கூடாது. நீ உன்னோட வேகத்தை பயன்படுத்து. எங்க ஒளிய போற? தெரியும்ன, நான் கேதார்நாத் மலையில போய் ஒளிஞ்சுக்க போறேன். ஆனா அப்பா எங்க ஒளிய போறாருன்னு பார்க்கணும். சரி, நான் கிளம்புறேன். நான் ஒளியிற இடத்த கூட அம்மாவால கண்டுபிடிக்க முடியாது. சரி, நீ கவனமா போ.
நாற்பது, நாற்பத்தி ஒன்னு.
நண்பா, யாரும் கண்டுபிடிக்காத இடத்துல என்ன ஒளிச்சு வை. நான் ஒளியறதுக்கு பெரிய இடம் தேவைப்படும்.
ஐயோ சுவாமி, என்ன சொல்றீங்க? உங்க உருவம் ரொம்ப பெருசு. கைலாயம் முழுக்க நான் தேடிட்டேன். இவ்வளவு பெரிய உருவம் ஒளியறதுக்கு அவ்வளவு பெரிய இடம் இல்லையே.
<laughs> இது விளையாட்டு நண்பா. என்ன சுமந்துக்கிட்டு போய் ஏதாவது புதருக்குள்ள ஒளிச்சு வை. சீக்கிரமா புறப்படு.
தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, நூறு. நான் வந்துட்டேன். எல்லாரும் எங்க ஒளிஞ்சிருக்கீங்க? நந்தி, நந்தீஸ்வரா, நீ எங்க ஒளிஞ்சிருக்க? அட, என்னுடைய சுவாமியையும் காணுமே. பசங்க சின்ன பசங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இவரும் கூட போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு போல. இவரு எங்க ஒளிஞ்சிருப்பாரு? என் செல்ல பிள்ளைகளா, நான் வந்துகிட்டு இருக்கேன். உங்க எல்லாரையும் நான் கண்டுபிடிக்க போறேன். முதல்ல என்னுடைய மூத்த பிள்ளை விநாயகனை தான் தேடணும். என் செல்ல பிள்ளை எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான்? ஆஹா, என் புள்ள ரொம்ப புத்திசாலி. ஒரு தூணுக்கு பின்னாடி இருக்கிற புதருல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். நான் கண்டுபிடிச்சிட்டேனே.
அட அம்மா, எவ்வளோ சீக்கிரம் என்ன கண்டுபிடிச்சிட்டீங்க. என்னோட அறிவு உங்க முன்னாடி தோத்து போச்சு. நீங்க பெரிய புத்திசாலிமா.
நீ மாட்டிக்கிட்ட. இப்போ எனக்கு நீ உதவி செய்.
ம் சரிம்மா, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். இப்ப தம்பி எங்க இருக்கான்? அவன் எங்க ஒளிஞ்சிருக்கான்னு கண்டுபிடிக்கணும் இல்ல? தம்பி முருகா, நீ எங்க ஒளிஞ்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். நீ எப்பவும் வேகத்தை பத்தி பேசுறவன் இல்லையா? வேகமா என் முன்னாடி வந்து நில்லு.
விநாயகா, நல்லா தேடு. உன் தம்பிய நீ கண்டுபிடிச்சிட்டனா அப்போ நீ தான் ஜெயிச்ச மாதிரி.
எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு உலகத்திலையும் ரொம்ப வேகமா போகக்கூடியவன் ஒருத்தன்தான் முருகன். ஞானப்பழத்துக்காக நாங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டப்போ அவன் தானே வேகமா மூன்று உலகத்தையும் மூணு தடவை சுத்தி வந்தான். எனக்கு தெரிஞ்சு இப்ப அவன் ரொம்ப வேகமா ஏதாவது உயரமான மலைக்கு தான் போயிருக்கணும். தம்பி, உன்னுடைய மயில் எனக்கு இங்கிருந்து தெளிவா தெரியுது. கேதார்நாத் மலையில தானே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க. நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், இங்க வா.
ஐயோ அண்ணன், உங்க அறிவுக்கு முன்னாடி என்னால நிக்க முடியல. நீங்க பேசியே என்ன வர வச்சிட்டீங்க. நான் மாட்டிக்கிட்டேனா?
ரெண்டு பேரும் நல்லா விளையாடுனீங்க. இப்ப மிச்சம் இருக்கிறது ஒரே ஒருத்தர். அவரு என்னுடைய சுவாமி தான். உங்க அப்பா எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு?
அம்மா, அப்பா எங்க ஒளிஞ்சிருக்காருன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. என்னோட ஞான திருஷ்டியால அவரை பார்க்க முடியல. நந்தியும் கணங்களும் கூட அப்பாவை எங்கேயுமே பார்க்கலையா.
நீங்க அவருடைய உடல் எங்க இருக்கு அப்படின்னு மட்டும்தான் தேடிக்கிட்டு இருக்கீங்க. அவரு இங்க கைலாயத்துல தான் இருக்காரு. இருங்க, நானும் உங்க அப்பா எங்க இருக்காருன்னு தேடுறேன்.
அம்மா, அப்பா எங்கேயாவது குகையில ஒளிஞ்சிருப்பாரா, இல்ல இங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரா?
அவரு எங்கேயும் மறைஞ்சு போகல. அவரு இங்கதான் இருக்காரு. அவரு எல்லா இடத்துலயும் இருப்பாரு. நீங்க இந்த மொத்த கைலாயத்திலையும் இருக்கிற ஒவ்வொரு உயிர்களையும் போய் பாருங்க.
எல்லா இடத்துலயும் எப்படி இருப்பாரு? ஆகாயத்துல இருப்பாரா, இல்ல இந்த மரத்துல இருப்பாரா? ஒன்னும் புரியலையேம்மா. எல்லா இடத்துலயும் அவர் தான் இருப்பாருன்னா நம்மளால எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இது விளையாட்டு தானே, இது அநியாயம்.
நீங்க உங்க அப்பா கிட்ட பந்தயம் கட்டியிருக்கீங்க. அவரை நீங்க கண்டுபிடிச்சுதான் ஆகணும். நல்லா யோசிச்சு பாருங்க.
சரி, அப்பா என்ன செஞ்சாலும் அது அதிசயமா தான் இருக்கும். நான் நம்ம விளையாட்டை தொடங்கின பாரிஜாத மரத்துக்கிட்ட போய் பார்க்கறேன். ஒருவேளை அவரு சிலையா கூட அங்க இருக்கலாம். அப்பா, தயவு செஞ்சு வெளியில வாங்க. இந்த விளையாட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க தோத்துட்டா மோதகம் பண்ணி தரணும். நான் எங்கேயும் ஒளியல பிள்ளைங்களா. நீங்க என்ன கண்ணால தேடுறீங்க, மனசார தேடுங்க. அப்பா, உண்மையிலேயே நீங்க ரொம்ப புத்திசாலி. நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. அப்படியா? எந்த இடம்னு? அப்பா எங்க? அப்பா, நீங்க மாட்டிக்கிட்டீங்க. நீங்க ஒளிஞ்சிருக்கிறது நந்தி சிலைக்கு பின்னாடி தானே? வெளியில வாங்கப்பா. விநாயகா, அருமை. நீ என்ன ரொம்ப சீக்கிரமே கண்டுபிடிச்சிட்டியே. ஆனா நந்தி சிலைக்கு பின்னாடி தான் இருக்கேன்னு எப்படி தெரியும்? அப்பா, உலகத்தையே ஆளுற நீங்க இந்த சின்ன சிலைக்கு பின்னாடி எப்படி ஒளிஞ்சிங்க? இது ஏமாத்து வேலை இல்லையா? நான் எங்க ஒளிஞ்சுக்கிட்டேன்? நான் நந்தியோட முதுகுல அவனை தட்டி கொடுத்து சந்தோஷப்படுத்தினேன். நீங்க எங்க எங்கேயோ தேடுனீங்க. ஆனா நந்தி பக்கத்துல இருப்பேன்னு எதிர்பார்க்கல இல்ல. நான் ரொம்ப சாதாரணமா தான் இருப்பேன். எப்படியோ நீங்க மாட்டிக்கிட்டீங்க. அதனால நீங்க பந்தயத்துல தோத்து போயிட்டீங்க. இப்ப நீங்களும் அம்மாவும் சேர்ந்து எங்களுக்கு பெரிய மோதகம் செஞ்சு தரணும். <laughs> நிச்சயமா பிள்ளைங்களா, உங்க வெற்றியை கொண்டாடுறதுக்கு கைலாயத்துக்கு நிறைய மோதகங்கள் வரப்போகுது.
அப்படி அன்னைக்கு நாள் சிவனுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடினதுல அது ஒரு சாதாரண விளையாட்டா இல்லாம அவங்களுக்குள்ளார இருக்கிற அன்பை தெரியப்படுத்தின விதமா இருந்துச்சு. அதுலயும் முக்கியமா தாய் பாசத்தை தெரியப்படுத்துச்சு. அப்படி கைலாயமே அன்னைக்கு சிவனுடைய குடும்பத்தோட சந்தோஷத்துல முழுகி போயிருந்துச்சு.